வணக்கம். நான் உங்கள் அஸ்வனந்தகுமார், ASHWINI JYOTHIDAM Trichy. ஆஹ் நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் பார்த்துட்டு இருக்கிற ஆஹ் ஜோதிட தகவல்கள் அப்படிங்கிற சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஜோதிட தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து சொந்தமாக வீடு கட்டக்கூடாது. சொந்தமாக வீடு கட்டுனா இந்த அரசுல ஜப்தி பண்ணிட்டு போகிறது, லோன் கட்ட முடியாமல் போகிறது, இல்லை வந்து கவர்மெண்ட் வந்து ரோடு போடுறோன்னு சொல்லிட்டு அதை அந்த வீட்டை ஆக்குபை பண்ணிக்கிறது, இல்லை பக்கம் அக்கம் பக்கத்தில் சண்டைகளோடய இருக்கிறது, மன நிம்மதி இல்லாமல் தவிர்க்கிறது, அப்படி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் லக்னாதிபதி, ஆஹ் லக்னத்துல இரண்டாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஆஹ் ஒன்பதாம் அதிபதி, ஸோ ரெண்டு ஆறு ஏழு ஒன்பதாம் அதிபதிகள் யார் ஜாதகத்தெல்லாம் ஆட்சியோட இருக்காங்களோ, ஆஹ் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல இது, ஆட்சி பெற்றிருந்தா நல்லது அப்படின்னு நினைப்பாங்க. பட் அப்படி கிடையாது. ஸோ யாருக்கெல்லாம் இரண்டு ஆறு ஏழு ஒன்பதாம் அதிபதிகள் ஆட்சி பெற்றிருந்தாலோ, இல்லை ஒன்று ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து ஆஹ் ஆட்சி பெற்றிருந்தா அப்படின்னாவே அவங்க வந்து நிச்சயமா வாடகை வீட்டில் தாங்க இருக்கணும். அவங்க வந்து சொந்த வீடுக்கு போறதை வந்து தயவு செஞ்சு அதை தவிர்த்துக்கிறது நல்லது. அப்படியே சொந்த